இந்த ரோடு உங்களுக்கு தெரியுமா என்ன ரோடுன்னு? இது தனங்களப்பு ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, தனங்களப்பு ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. சாவாச்சேரிக்கு போகிறதுக்கு இதால் போகலாம். அப்படி நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா பக்கம் வந்தீங்களா இருந்தால் தனங்களப்பு ரோடு இருக்குது, வலது பக்கத்தில் தனங்களப்பு ரோடு இருக்குது. அந்த அதாவது யாழ்ப்பாணம் கண்டி ரோடு ரைட்டா? அதில் இருந்து ஒரு தனங்களப்பு ரோட்டில் நூற்றி ஐம்பது மீட்டர் வந்தீங்கன்னா இப்படி பெரிய ஒரு காணி ஒன்றே இருக்குது. இந்த காணியை விற்க போகிறாங்களாம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த காணியை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் என்னத்துக்காக வாங்குறீங்க, எதுக்கு வாங்குறீங்கன்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த காணியை நீங்கள் வாங்கி கடை கட்டணுமா, பில்டிங் கட்டணுமா, இல்லை ரூம்ஸ் கட்டணுமா, இல்லை தொழிற்சாலை செய்யணுமா, இல்லை பெரிய வீட்டை கட்ட போகிறீங்களா, இல்லை கிரவுண்டை கட்ட போகிறீங்களா, ஸ்விம்மிங் பூல் கட்ட போகிறீங்களா, இல்லை குளம் கட்டுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இந்த காணியை பெற்றுக்கொள்ள விரும்பினா பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கத்தை இப்போவே தொடர்பு கொள்ளுங்க, விலையை பேசுங்க, காணியை பெற்றுக்கொள்ளுங்க. சரியா? ஓகே, காணி வாங்குறவங்க எல்லாருமே இந்த நம்பருக்கு கால் பண்ணி கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க டீட்டெயில்ஸு. பாய்.